அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். உலகம் முழுவதும் பெரும்பான்மையான ஐரோப்பிய நாடுகள் மட்டுமல்ல, அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா என்று பல்வேறு நாடுகளில் குறிப்பாக ஆசிய குடியேற்றவாசிகள், ஆசிய வந்தேரிகளுக்கு எதிராக நடக்கின்ற இந்த போராட்டம், மண்ணின் மைந்தர்கள் நடத்துகின்ற இந்த போராட்டத்தில் ஒரு கவனிக்க மறந்த ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கு. இந்த போராட்டங்களுக்கே காரணம் யார்? வந்தேரிகளாக்கியது யார்? இவர்களை அடித்து விரட்டியது யார்? ஐரோப்பாவை நோக்கி உந்தி தள்ளியது யார் என்றால் அது அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகள், அவர்களுடைய கொள்கைகள் தான். அதைத்தான் பார்க்க போகிறோம். எப்படி இன்றைக்கு கிட்டத்தட்ட 10-15% அளவிற்கு லண்டன்ல வந்து இவங்க பெரிய பிரச்சனையே லண்டன் தான். இப்ப குறிப்பாக இஸ்லாமியர்கள் தான் அதிகமாக இருக்காங்க, இந்தியர்கள் கூட இல்லை. குறிப்பாக இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஈராக்கியர்கள், குர்திஷ் பழங்குடிகள், சிரியா நாட்டுக்காரர்கள், லிபியா நாட்டுக்காரர்கள், பாலஸ்தீனியர்கள், இவர்கள்தான் அதிகம் அங்கே குடியேறி இருக்கிறார்கள். இதன் பின்னணியிலே இருப்பது யார்? ஏன் அவங்க மைக்ரேட் ஆகி அங்கே போனாங்க? யார் அந்த மைக்ரேஷனை நோக்கி தள்ளியது என்றால் இதைத்தான் நாம் விரிவாக பார்க்க வேண்டும். இந்த விஷயம், இந்த மைக்ரேஷன் என்பது எப்பொழுது ஆரம்பித்ததுன்னா 1990 காலகட்டங்களுக்கு முன்பு, அதாவது 1980, 84களிலெல்லாம் ஈராக் ஒரு செழிப்பான தேசமாக இருந்தது. சிரியாவிலவும் அவ்வளவு பிரச்சனை இல்லை. லிபியா நிறைய இந்தியர்கள் நிறைய போய் லிபியாவில் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. லிபியா ஒரு செழிப்பான தேசமாக இருந்தது. முதல்ல கை வைக்கிற அந்த George W Bush Saddam Hussein அடிச்சு காலி பண்றார். எப்படி குவைத் பிரச்சனையை காரணம் காட்டி சதாம் விஷவாயுக்களை தயாரிக்கிறார், அணுகுண்டு தயாரிக்கிறார்னு சொல்லி அங்கே நாங்கள் செக் பண்ண போறோம்னு சொல்லி உள்ளுக்க நுழைஞ்சு சதாமை கொன்று நாட்டை சின்னா பின்னமாக்கி செழிப்பாக, செல்வ செழிப்பாக பிற நாட்டு மக்களுக்கு, ஆசிய மக்களுக்கு வேலை கொடுத்து கொண்டிருந்த அந்த ஈராக்கை சின்னா பின்னமாக்கி அங்கே நாடு பல துண்டுகளாக சிதறுண்டு குர்திஸ் பழங்குடியினர் ஒரு பக்கம், ஷியா முஸ்லிம்கள் ஒரு பக்கம், இந்த மாதிரி பல்வேறு இதாக சிதறுண்டு போய் இந்த ஈராக்கில் வாழ்றதுக்கே வழி இல்லாமல் அவங்க எல்லாம் மைக்ரேட் ஆகிறாங்க. இதில் ISIS தீவிரவாத குழு அதிலிருந்து உருவாகி இப்போ யாரெல்லாம் அமெரிக்காவிற்கு சப்போர்ட்டாக இருந்தாங்களோ சதாமை கவிழ்ப்பதற்கு, அவர்களெல்லாம் ISIS கிட்ட தாக்கு பிடிக்க முடியல. ISIS என்ற குழு வந்ததற்கு பிறகு யாரெல்லாம் அமெரிக்காவிற்கு சப்போர்ட்டாக இருந்தார்களோ, சதாமை கவிழ்ப்பதற்கு யாரெல்லாம் துணை நின்றார்களோ அவங்க யாருமே அங்கே இருக்க முடியல. தேடி தேடி கொல்ல ஆரம்பிச்ச உடனே அவனுங்க என்ன பண்றானுங்க, அமெரிக்கா கிளம்புன்ட்டான். பணக்காரங்க பணம் வச்சிருந்தானுங்க, அப்படியே கிளம்பி லண்டன் போய் சேர்ந்துட்டானுங்க. இதர ஐரோப்பிய நாடுகளுக்கு, அமெரிக்காவுக்கு, முடிஞ்சவங்க கனடாவுக்கு போயிட்டாங்க. சரி, அதோட நிறுத்தினியா? அதன் பிறகு லிபியாவை லிபியாவில் பராக் ஒபாமா நுழைகிறார். பராக் ஒபாமா நுழைஞ்சு லிபியாவை எப்படி வச்சிருந்தார் கடாஃபி? என்னுடைய நண்பர்லாம் லிபியாவில் வேலை பார்த்தவர். அங்கே இந்தியர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருந்தார். லிபியாவில் விற்கின்ற பணம், எண்ணெய், லிபியா எண்ணெய் விற்கின்ற பணத்தை ஒவ்வொரு நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமகனுக்கும் வருஷ கடைசியில பகிர்ந்து கொடுத்தார். எல்லோருக்கும் வீடு, படிப்பு இலவசம், உயர்கல்விக்கு ஸ்டைபண்ட், எந்த பிரச்சனையும் இல்லை லிபியாவிற்கு, லிபிய நாட்டு மக்களுக்கு. ஆனால் லிபியா பல்வேறு பழங்குடிகள் வாழ்கின்ற தேசம். இப்ப அங்கே நுழைகிறார் பராக் ஒபாமா. ஏன் கடாபியை தூக்குனாங்க? கடாபி ஆப்பிரிக்க நாடுகளுக்கு, லிபியா ஆப்பிரிக்க நாட்டில் வருது, ஆப்பிரிக்க நாடுகளுக்கான ஒரு டாலர் உருவாக்குற முயற்சியில இறங்கினார். இந்த டாலர் வந்தால் அமெரிக்க பொருளாதாரம், ஆப்பிரிக்க டாலர் வந்தால் அமெரிக்க பொருளாதாரம் அடிபட்டு போய்விடும் என்று ஆப்பிரிக்காவிற்கு நிலையான ஒரு தலைவர் வரக்கூடாது. ஏன்னா அங்கேதான் மினரல்ஸ், சுரங்கங்கள், கனிம வளம் நிறைந்த நாடு, நிறைந்த கண்டம் ஆப்பிரிக்கா. அதனால லிபியாவில் இருக்கிற லிபியா, அதனால் லிபியா அதிபர் கடாபியை கொல்வது என்ற முடிவுக்கு வந்து கடாபியை போட்டு தள்ளுறாங்க. எப்படி போடுறாங்க? லிபியாவில் இருக்கின்ற இனக்குழுக்களை தங்கள் கையில் எடுத்து அவங்களெல்லாம் பெரிய பணக்காரனாக்குறோம், உங்களுக்கெல்லாம் ஆயில் ஃபீல்டை, இந்த குரூட் ஆயில் ஃபீல்டை உங்களுக்கெல்லாம் சொந்தமாக தர்றோம் அப்படின்னு சொல்லி பல்வேறு கதைகளை கட்டி சொல்லி அவங்கள்ட்ட இருந்து ஆதரவை பெற்று பல்வேறு போராளி குழுக்களை உருவாக்கி, அந்த பக்கம் பெங்காசி, இந்த பக்கம் ஒரு குரூப்பு, இந்த பக்கம் ட்ரிப்போலி பக்கம் ஒரு குரூப்பு, கடாஃபிக்கு ஆதரவான ஒரு பகுதி, அந்த பக்கம் மற்ற இனக்குழுக்களுக்கு ஆதரவான பகுதின்னு போட்டு கடாஃபியை கொண்டுடுறாங்க. ஒபாமா கொண்டுறார். அப்போ அங்கே அதன் பிறகு ஆரம்பிக்கிறது பெரிய பிரச்சனை. கடாஃபி ஆதரவாளர்களுக்கும் அவங்களுக்கு இடையில நடக்கிற பிரச்சனையில அங்கே இருக்கிற பணக்காரர்கள் அவங்கெல்லாம் புறப்பட்டு மைக்ரேட் ஆகி போயிடுறாங்க. எங்கே? லண்டன் போகிறாங்க, ஐரோப்பா போகிறாங்க, அமெரிக்கா போகிறாங்க.
இதோட விட்டாங்களா? ஆப்கானிஸ்தானத்தில், ஆப்கானில் நீங்கள் பண்ண கலட்டாவில் அங்கிருந்த பெரும் பெரும் பணக்காரங்க, வசதியானவன் எல்லாம் அவன் அங்கிருந்து புறப்பட்டு லண்டன் போயிட்டான். அதன் பிறகு சமீபத்தில் சிரியா, பாலஸ்தீனம், இங்கே எல்லாம் யார் யார் அமெரிக்காவிற்கு ஆதரவு கொடுத்தார்களோ, நோட்டா நாடுகளுக்கு ஆதரவு கொடுத்து உள்நாட்டு குழப்பத்திற்கு எல்லாம் பண்ணாங்களோ, பஷீர் அல் அசாத்துக்கு எதிராக ஆயுதம் வாங்கி கொடுத்தவர்கள், ஆயுதம் சப்ளை பண்ணவங்க எல்லாரும் ப்ரோ அமெரிக்கன் பூரா. நீ பிராமிஸ் பண்ணியா இல்லையா, எங்களுக்கு நாம் போகிறோம், கதவை திறந்து விட சொல்லுன உடனே இவங்க பூரா கதவை திறந்து விட்டாங்க. குறிப்பாக இந்த அமெரிக்க ஆதரவு இஸ்லாமியர்கள், அமெரிக்க ஆதரவு சிரியர்கள், அமெரிக்க ஆதரவு ஈராக்கியர்கள் என்ற போர்வையில் நிறைய பேர் நுழைஞ்சிட்டாங்க. இப்ப அங்கே நடக்கிற பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக நடக்கின்ற போராட்டங்கள்லாம் பாருங்க, பல்லாயிரக்கணக்கான பேர் பாலஸ்தீன கொடியை பிடிக்கிறாங்களா, அவங்கெல்லாம் இங்கிருந்து போனவங்க. இப்படி கிட்டத்தட்ட திடீரென்று 90லே இருந்து 90களில் ஆரம்பித்த இந்த மைக்ரேஷன் அரபுகளுடைய மக்கள் தொகை மிக அளவு கடந்து பரவி, இவனுங்க ஏற்கனவே வசதி இருக்குது, சர்ச்சுகளை எல்லாம் வாங்கிட்டாங்க. அப்ப சொந்த வாளில் தீயை வைத்துக் கொண்டது யார்? அமெரிக்கா, நேட்டோ நாடுகள். ஒபாமா செய்த அயோக்கியத்தனம் என்றுதான் சொல்ல வேண்டும். கடாபியை கொன்றது. நல்லா இருந்த நாட்டை குட்டிச்சோராக்கி கடாபியை கொன்று அங்கிருந்து லட்சக்கணக்கான மக்கள் அகதியாக இங்கிலாந்துக்கு போயிட்டாங்க. இப்படி ஈராக், லிபியா, சிரியா இந்த மாதிரி நாடுகளில் இருந்தெல்லாம் சென்ற மக்கள் அவங்க சொந்தக்காரங்க இங்கே நல்லா இருக்கு, இங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொந்தக்காரங்க அவங்களையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழைத்து ப்ரோ அமெரிக்கன், ப்ரோ நேட்டோ என்ற அளவில் என்ற பெயரில் இவங்க போய் உள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டு அவன் வேலையை காட்டுவான்ல. மசூதிகளை விலை கொடுத்து வாங்கி, பள்ளிவாசல்களை, அதாவது சாரி கிறிஸ்தவ தேவாலயங்களை விலை கொடுத்து வாங்கி அதில் அவங்க மசூதிகளாக்கி, அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாமிய பிரச்சாரமும் செய்து இதெல்லாம் பண்ணி வெள்ளைக்காரங்களையும் அவங்களையும் சில பேரை சில இதை இஸ்லாமியர்களாக மாற்றி இப்படி அதாவது எதிர்பார்க்காத அதாவது இது ஜீரணிக்கவே முடியாத அளவில் லண்டனில் 40% அதிகமானவர்கள் வெளியிலிருந்து வந்தவர்கள். அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்கள் அதிகம், அதிலும் குறிப்பாக அரபுகள் அதிகம். இந்த பாகிஸ்தான் முஸ்லீம்லாம் வந்து சொல்றதை கேட்டுக்கிட்டு ஒழுங்கா வேலை செய்வானுங்க. ஆனால் அரபு முஸ்லீம்கள், அரபு நாட்டை சேர்ந்தவர்கள் எடுத்த உடனே எதிர்த்துருவான். ஏற்கனவே இவங்களோட சண்டை போட்டு பழக்கம் இருக்கு ஐரோப்பியர்களோட, அதனால கொஞ்சம் கூட மடங்க மாட்டான். இப்படி குர்திஸ்தானிலிருந்து வந்த அந்த பழங்குடிகள், இப்படி நிறைய பேர் வந்து அமெரிக்காவுடைய தயவில், அமெரிக்காவுடைய புண்ணியத்தில் இப்ப இங்கிலாந்துல வந்து இருக்கிறாங்க. அப்ப இந்த ஒபாமா எதுக்கு கடாபியை கொல்லணும், ஜார்ஜ் டபிள்யூ புஷ் எதுக்கு சதாம் ஹுசைனை கொல்லணும்? நல்லா இருந்த நாட்டையெல்லாம் நாசமாக்குவானுங்க. செல்வச் செழிப்போடு இருந்த நாடுகளை எல்லாம் நாசமாக்கி அங்கே மனிதர்கள் வாழ்வதற்கு முடியாத நிலையை ஏற்படுத்தினால் அவன் எங்கே போவான்? உன் வீட்டுக்கு வந்துட்டான், உன் வீட்டு வாசலுக்கு வந்துட்டான். நீ தான் அவனுக்கு ப்ரோ அமெரிக்கன் என்ற ஒரு முத்திரையை குத்தி எல்லாரையும் வாங்கடா அப்படின்ட்டு. அன்றைக்கு இருந்த டோனி பிளேயர் போன்றவர்கள் எல்லாம் புஷ்ஷுடைய பேச்சுக்கு ஆடினார்கள். அதே போல ஒபாமா பேச்சை கேட்டுக்கொண்டு ஆடினார்கள் டோனி பிளேயர் எல்லாருமே. அதன் பிறகு வந்தவர்கள் எல்லாருமே அப்படி அமெரிக்கா என்ன சொன்னதோ அதற்கு மறுப்பு சொல்லாமல் தலையாட்டினார்கள். அமெரிக்கா என்ன சொன்னா, வர்ற அகதிகளை எல்லாம் உள்ள சேர்த்துக்க அப்படின்னா, ஏன்னா அங்கே இருக்க முடியல. ISIS இவன் ஒன்று செய்ய அது வேற மாதிரி ஆகி போயிடுச்சு, இவங்க ஒன்று செய்ய அது வேற மாதிரி ஆகி இவர்களால் கட்டுப்படுத்த முடியாத அளவில் நிலைமை கைமீறி போய்விட்டது. ISIS உருவாகினா ISIS இவங்களால ஒண்ணுமே பிடுங்க முடியல. அப்ப அங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு உங்க பேச்சை கேட்டு நாங்க சதாம கவுத்தோம், உங்க பேச்சை கேட்டு கடாபியை கவுத்தோம், இப்ப எங்களால இங்க வாழவே முடியல, எங்களுக்கு பதில் சொல்லுங்கன்னு உடனே சரி இன்னைக்கு என்னைக்காவது இவன் பயன்படுவான்னு சொல்லி இந்த அரபுகளுக்கு, குறிப்பாக இந்த அரபு முஸ்லிம்களுக்கு கதவை திறந்து விட்டதன் விளைவு இன்றைக்கு லண்டன்ல 40% தாண்டி அவர்களுடைய சர்ச்சுகளை வாங்கி கொண்டு அவர்களுடைய வீடு வாசல்களை வாங்கி கொண்டு நறுக்குன்னு சம்மணம் போட்டு உட்கார்ந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா குரோவாகி மேலே வந்துட்டானுங்க. அது போக இந்த புலம்பெயர்ந்து போனான்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து, இவங்களுடைய தொகையும் அதிகம். அவங்கெல்லாம் வந்து இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து போனவங்கெல்லாம் வேணும்னே ஓடினவங்க சம்பாதிக்கிறதுக்காக. ஆனால் இவர்கள்லாம் அப்படி இல்லை. லிபியா, ஈராக் இங்கிருந்து போனவங்கெல்லாம் வேற வழி இல்லை, உன் பேச்சை கேட்டுக்கிட்டு நாங்கள் ஆட்சியை கவுத்தோம். நல்லா தான் இருந்தது நாடு. மற்ற நாட்டுக்காரர்களுக்கு, ஆசிய நாட்டுக்காரர்களுக்கு வேலை கொடுத்து கொண்டிருந்த நாடு லிபியா, ஈராக்கெல்லாம். வேற வழி இல்லை, நாங்கள் எங்களை பாழாக்கிட்ட, எங்களுக்கு இடம் கொடுன்னு வந்துட்டாங்க. இனி இங்கிலாண்டே நினைச்சாலும் அவங்கள வெளியேற்றது பெரிய கஷ்டம், பெரிய யுத்தம் வந்து தான் முடியும். ஏன்னா இவங்கெல்லாம் துப்பாக்கி தூக்க தெரிஞ்சவனுங்க, சண்டை போட்டவனுங்க, லிபியாவில் சண்டை போட்ட குரூப்பு, ஈராக்கில் நேருக்கு நேரு ஸ்ட்ரீட் ஃபைட் பண்ணவனுங்க, இவனுங்க தான் இங்கே வந்து இப்போ லண்டனில் இருக்கானுங்க. பயமாயிருச்சு லண்டன்காரங்களுக்கு. இங்கிலாந்து பயப்படுகிறது, இவர்களோடு சண்டை பிடிக்க முடியுமா? ஆக நீ பாலஸ்தீனத்தில் வந்து இஸ்ரேலை கொண்டாந்து வச்சுட்ட, பாலஸ்தீனத்தில் அங்கே கொண்டாந்து இஸ்ரேலை வச்சு ஆட்டம் காட்டிக்கிட்டு இருந்த. ஆனால் உனக்கு தெரியாமலே, நீ அறியாமலே அமெரிக்காவே தனக்குத்தானே கொல்லி வைத்து கொண்ட கதையாக இங்கிலாந்தில் ஒரு பாலஸ்தீனம் இருக்கு, கனடாவில் ஒரு பாலஸ்தீனம் இருக்கு, அமெரிக்காவில் ஒரு பாலஸ்தீனம் இருக்கிறது, ஆஸ்திரேலியாவிலும் இப்படித்தான். இவங்களா பாலஸ்தீனங்களை உருவாக்கிட்டானுங்க. இது எங்கு போய் நிற்குமோ நமக்கு தெரியாது. ஏனென்றால் இவர்கள் துப்பாக்கி தூக்குவார்கள், கொஞ்சம் கூட பயப்பட மாட்டார்கள். கலகம்னு வந்தால் முதல் ஃப்ளைட்டை பிடிச்சி ஓடி வர்றது நம்ம சங்கி கூட்டம். ஃபஸ்ட்டு சங்கிகள் ஓடியாந்துருவாங்க, இன்னும் இங்கே இருக்க முடியாது, நம்ம ஊர் போய் சேர்ந்துருவோம்னு சங்கிகள் போட்டது போட்டபடி எல்லாத்தையும் விட்டுட்டு இந்தியாவுக்கு ஓடியாந்துருவானுங்க. ஓடுறது உங்கள் இயல்பு. நின்று பிடிப்பவர்கள், நின்று பிடிப்பவர்கள், தாக்கு பிடிப்பவர்கள். ஏற்கனவே சிரியா போனாலும் அங்கேயே அந்த நிலை தானே, ஈராக்கில் அந்த நிலை தானே, லிபியாவில் அந்த நிலை தானே, அங்கே போனாலும் இதுதான். அதுக்கு இங்கேயே போராடி வரலாம் என்று அவங்க லண்டன்ல துப்பாக்கி தூக்கி நின்றானுங்கன்னா என்ன செய்வான் இங்கிலாந்து? இது சாதாரண விஷயமாக போய் முடிய போவதில்லை, பெரிய விஷயமா போய் முடிய போகுது. ஏனென்றால் நீ பாலஸ்தீனத்தில் பண்ற இந்த காசாவில் போடுற ஆட்டம், நெத்தன்யாகுவை, அந்த இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகுவை தூண்டிவிட்டு நீ பண்றதுக்கெல்லாம் அதனுடைய எதிர்வினையாக லண்டன்ல ஒரு பாலஸ்தீனம் உருவாகிருச்சு, அமெரிக்காவிலும் ஒரு பாலஸ்தீனம் உருவாயிருச்சு, கனடாவிலும் பாலஸ்தீனம், ஐரோப்பிய நாடுகள் முழுவதிலும் பாலஸ்தீனங்கள் உருவாகும். அங்கெல்லாம் இந்த அரபுகள் வந்து குமிச்சிட்டாங்க. இப்போ உங்களுக்கே அவங்க வந்து வேட்டு வைக்கிறானுங்க, வேறு வழி இல்லை. இனி உலகத்தில் பாலஸ்தீனத்தில் நடப்பதை விட மிகப்பெரிய கலவரங்கள், அடிதடி, சண்டை, வெட்டுக்குத்து, துப்பாக்கிச்சூடு, உள்நாட்டு கலகம், உள்நாட்டு போரெல்லாம் இங்கிலாந்தில் நடக்க போகுது. இங்கிருந்து போய்கிட்டு ரொம்ப சவடாலா இருக்கிறாங்கல்ல இந்த புலம்பெயர்ந்து போனவர்கள், திரள் நிதி, நீ சம்பாரிச்சு ஒழுங்கா இருக்கிறதுக்கு உனக்கு வாழ்றதுக்கு யோக்கியதை இல்லை. இங்கே இவர் தனிநாடு தமிழீழம் வாங்க போறானா, அதுக்கு திரள் நிதி அடை கொடுக்குறிய கோடிக்கணக்கில் வச்சுட்டானா, ஆப்பு வச்சுட்டானா? இப்படி அமெரிக்கா செய்த ஒரு அறிவு கெட்டத்தனம், அமெரிக்கா விதைத்ததை இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள் அறுக்கக்கூடிய சூழ்நிலையிலே இருக்கிறார்கள். இதுல எந்த ஐரோப்பிய நாடு தெரியுமா தப்பிச்சிருக்கிறது? ரஷ்யா. ரஷ்யாவுக்குள்ள இமிகிரன்ட்ஸ் போக முடியாது. அவ்வளவு பெரியசா போய் நீங்க வந்து அங்கேயெல்லாம் ஆட்சி பண்ணவெல்லாம் முடியாது ரஷ்யாவில்.
அதே சமயம் ஜெர்மனி அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்காங்க. போலந்து இவங்கெல்லாம் எச்சரிக்கையா இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ஏற்கனவே பட்ட அனுபவம் இருக்கு. யூதர்களுடைய மக்கள் தொகையால் வந்த பிரச்சனை, அதன் பிறகு இரண்டாம் உலகப் போர், இதுல எல்லாம் அவங்க அடிபட்டாங்க, நிறைய அடிபட்டாங்க. இந்த மிக்ரன்ஸ் என்றால் குடியேறிகளை பற்றி அவர்களுக்கு தெரியும். இதுல பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகள் தப்பித்துக் கொண்டார்கள். மாட்டிக்கிட்டது இப்ப பிரான்ஸ், இங்கிலாந்து, ஸ்வீடன், நார்வே கூட அவ்வளவு பாதிப்பில்லை. அந்த அளவுக்கு எமிகிரன்ஸ் அங்கே இல்லை. வந்தேரிகள் அதிகம் இருப்பது, அதுவும் அரபு வந்தேரிகள் அதிகம் இருப்பது இங்கிலாந்துல, பிரான்ஸ்ல. இது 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 சாதாரணமாக முடிய போவதில்லை. இந்த விஷயம் சாதாரணமாக முடியாது. ஏன்னா அங்கே இருக்கிற அந்த அரபுகள் துணிச்சலா துப்பாக்கி தூக்கி நிற்பானுங்க, ஸ்ட்ரீட் ஃபைட்டுக்கு தயாரா இருப்பாங்க. அவங்களுக்கு ஆயுதங்களை கடத்தி வந்து என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுவானுங்க. அங்கெங்கே ஒரு பாலஸ்தீனத்தை உருவாக்கி வைத்து விட்டது அமெரிக்கா. இது எங்கு போய் முடியுமோ தெரியாது. அமெரிக்கா விதைத்ததை ஐரோப்பியர்கள் அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே லண்டனிலும் பிரான்சிலும் அமெரிக்காவிலும் கனடாவிலும் பாலஸ்தீனங்கள் உருவாகிவிட்டன. அவர்களே உருவாக்கி கொண்டார்கள். இவ்வளவுதான் சொல்ல முடியும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.